அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன். இப்போதைக்கு சோசியல் மீடியாவில் நிறையா போயிட்டு இருக்குது என்னென்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறையா உறுப்பினர் எல்லாம் மற்ற கட்சிகளை போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேட்டிகள் சீமான் அண்ணன்ட்ட எடுக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் கூட இருந்துக்கிட்டு எனக்கு உதவி பண்ணலைன்னா அது நீ எனக்கு எதிரியாகவே இருந்துட்டு போ அப்படின்னு சொல்கிறார். ஆனால் விலகி போனவங்க எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணனோட கொள்கையெல்லாம் கரெக்டு தான், அவங்களோட பேச்செல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் அந்த கட்சியில் நாங்கள் இருந்து இவ்வளோ பாடுபடுறோம், ஆனால் வந்து இவ்வளோ செலவு பண்ணி நாங்கள் இந்த ஒரு ஒரு தொகுதியிலையும் செலவு பண்ணுறோம், இவர் வந்து மீட்டிங் வந்தால் இவ்வளோ செலவு பண்ணுறோம், இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் எல்லாருமே சமம் தான், எல்லாருமே உறுப்பினர் தான், கட்சியில் எல்லாருக்கும் ஒரே இது தான், அவர் சொல்கிறது தான் நடக்கணும், அவருக்கு சொல்கிறது தான் பொறுப்பு கொடுக்கணும். அப்போ இந்த கட்சிக்காக நாங்கள் செலவு பண்ணுறது, இந்த கட்சிக்காக நாங்கள் வந்து மெனக்கெட்டு நாங்கள் பார்க்குறது எல்லாம் சமம்னு சொல்கிறாரு. அவரோட கொள்கை எல்லாம் பேச்சில் தான் இருக்க தவிர செயலில் இல்லை அப்படின்னு அவங்க விலகி போனவங்களோட கருத்தாக சொல்கிறாங்க. ஆனால் இல்லை, எல்லா உறுப்பினரும் சமம்னு சொல்கிறீங்களே அண்ணன் சீமான் அண்ணா. ஆனால் நீங்கள் வந்து இந்த கட்சியின் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் யாருன்னு கேட்டால் அண்ணன் சீமானை சொல்கிறீங்க. ஏன் 5 வருஷத்துக்கு ஒரு தலைவரை மாற்றுங்களேன், எல்லாரும் சமம் தானே? அப்படி மாற்றி தான் பாருங்களேன். அப்படி மாற்றினீங்கன்னா எல்லாம் சமம்னு சொல்லலாம். ஒரு இடத்துல மீட்டிங் போவீங்க, அங்கே ஒரு 10 லட்ச ரூபா செலவாகும். அந்த 10 லட்ச ரூபாயில் கட்சியிலேருந்து ஒரு 3 லட்சம் கொடுத்துருப்பீங்க, மீதி 7 லட்ச ரூபா போட்டு செலவு பண்ணுறவங்க எல்லாம் சமம்னா அவங்களுக்கு பொறுப்பு இல்லை, அதெல்லாம் இல்லை, எல்லாம் நான் என்ன அந்த பொறுப்பு வாங்கலாம், ஒரு பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் செலவு பண்ணுறாங்க. அது இல்லைன்னா அப்போ நீங்கள் வந்து ஏன் அந்த கட்சிக்கு தலைவராக இருக்கீங்க? ஏன் ஒரு ஒரு பாமர மக்களை ஒரு ஆளை போய் நீ தலைவராக இரு, நீ தான் இந்த 5 வருஷத்துக்கு தலைவர்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிற கருத்து கரெக்டானது தான். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.